வணக்கம், welcome to my channel to C Usha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பர் டேஸ்டியான semiya paal ice எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிட்டுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் அழுத்திட்டுருங்க. ஃபர்ஸ்ட் அடுப்புல கடாய் வச்சிருந்து அரை டம்ளர் அளவுக்கு வறுத்த சேமியாவை சேர்த்துக்கலாம். அதாவது 200 ml பிடிக்கிற டம்ளர் அளவுல சொல்லியிருக்கேன். இதை மீடியம் ஃப்ளேம்ல ஒரு நிமிஷம் வறுத்துப்போம். அதாவது லேசா சூடாகணும் நம்மளுடைய சேமியா. வறுக்காத சேமியானா 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் ஆயிட்டு இருக்கு, சூடாயிட்டு இருக்கு, இது போதும். இப்போ அதே டம்ளர் அளவுல 3 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதாவது 600 mlக்கு பால் சேர்த்துக்கிறேன். நான் இங்க காய்ச்சின பால் தான் யூஸ் பண்றேன். நீங்க தேவைப்பட்டா காய்ச்சாத பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர் பாக்கெட் பாலா இருந்தாலும் ஓகே தான். 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே இதை கொதிக்க விடுவோம். 2 நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. இப்போ அதே டம்ளர் அளவுல 3/4 டம்ளருக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுன்றோம். 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே வேக விடுவோம் சேமியாவை அந்த பால்ல. 2 நிமிஷம் ஆயிட்டு இருக்கு, இது போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். Vanilla Essence 1/2 spoon அளவுக்கு சேர்த்துப்போம். நீங்க தேவைப்பட்டா ஏலக்காய் பொடியோ ரோஸ் மில்க் எசன்ஸ் ஏது ஒன்றா சேர்த்துக்கலாம். இது 5 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடுவோம். 5 நிமிஷம் ஆயிட்டு இருக்கு, நல்லா ஆறிட்டு இருக்கு. இதை இது மாதிரி ஐஸ் பாப்சிக்கல் மோல்ல விட்டுன்றலாம். இதை மூடி ஃப்ரீசர்ல 8 மணி நேரம் வச்சுருவோம். 8 மணி நேரம் ஆயிட்டு இருக்கு. இத ஒரு கிண்ணத்துல தண்ணி விட்டுண்டு அதுல இத ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம். இல்லைன்னா ரன்னிங் வாட்டர்ல கூட நம்ம காமிச்சிக்கலாம். ஒரு நிமிஷம் ஈஸியா ஐஸ் வெளியில எடுக்கிறதுக்கோசரம் தான் நம்ம இது மாதிரி செஞ்சுக்கிறோம். ஒரு நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. நம்மளுடைய semiya paal ice சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு என் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சேனல் to C Usha like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.